நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ படப்பு பற்றி தான் பேசலாம்னு இருக்கேன். படப்புங்கிறது நம் முன்னோர்களுக்காக, முன்னோர்களை நினச்சி நம்ம சாமி கும்பிட்றத படப்புன்னு சொல்லுவோம். நான் அதை பற்றி தான் பேசலான்னு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? இப்போதுள்ள இளம் நகரத்தார்களுக்கு படைப்பு என்பது தெரிவதில்லை. அதை பற்றிய தாங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இதை பதிவிடுகிறேன். இதில் தப்பேதும் இருந்தால் மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். படைப்பு என்பது நம் முன்னோர்களை போற்றும் வகையில் நம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி சேர்ந்து சாமி கும்பிடுவது படைப்பாகும். படைப்பவர்கள் வருஷா வருஷம் படைப்பார்கள். திருமணம், சாந்தி, சதாபிஷேகம் அது சமயங்களில் படைப்பதும் உண்டு. படைக்கும் முன் அவர்கள் குலதெய்வ கோவிலில் வணங்கி தீர்த்தம் எடுத்து வந்து சாமி வீட்டில் வைத்து வணங்கி அங்குள்ள பேழையை இறக்கி வைப்பார்கள். பேழைங்கிறது என்னன்னா, வருஷா வருஷம் படைச்சிட்டு துணிமணிகள்லாம் மடித்து ஒரு ஓலைப்பெட்டிக்குள்ளே அடுக்கி வைப்போம். அதைத்தான் பேழைன்னு சொல்லுவாங்க. அதை சாமி வீட்டிலேயே ஒரு ஓரமாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. படைக்கும் தினம் வீடு சுத்தம் செய்து, சாமி வீடு சுத்தம் செய்து, தீத்தி முழுகி காவி தீட்டி விதைப்பு கொடுத்து அப்புறம் தான் படைப்பு வைப்பாங்க. பேழையை இறக்கி வைப்பதற்கு முன்பு ஆண்கள் தலைக்கு நீராடி விட்டு பேழையை இறக்குவார்கள். பேழையில் உள்ள துணிகள் போக இந்த வருடம் படைப்பதற்காக வாங்கிய புதிய துணிமணிகளையும் தண்ணீரில் நனைத்து பிறகு வளவிற்குள் உள்ள நடுவாசலில் காயப்போடுவார்கள். காய்ந்து கொண்டிருக்கும் போது நடுவாசலில் குறுக்கும் நெடுக்குமாக யாரும் செல்லக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் முன்னோர்கள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை பார்த்து கொண்டு இருப்பார்களாம். பெண்கள் பலகாரம் சாப்பாடு செய்து வைப்பார்கள். அதுவும் முன்னோர்களுக்கு பிடித்தமானவையாக இருக்க வேண்டும். பிறகு காய்ந்த துணிமணிகள், அணிகலன்கள் அவர்களுக்கு பிடித்தமானவைகளை அழகாக மடித்து வைத்து ஒவ்வொருவருக்கும் தனித்தடுக்கு போட்டு அதில் பரப்பி மாலை பூ போட்டு 5 அல்லது 7 ஒற்றைப்படையில் இலை போட்டு பரிமாறி படைப்பார்கள். படைப்பு என்பது 2 நாட்கள் நடைபெறும். முதல் நாள் பெரிய படைப்பு, இரண்டாம் நாள் நீர்ச்சோற்று படைப்பு என்று கூறுவார்கள். இரண்டாம் நாள் படைப்பு முடிந்ததும் இந்த வருஷம் வாங்கியவைகளை பேழையில் கட்டி வைத்து விடுவார்கள். கடந்த வருஷம் படைத்த துணிமணிகளை குடும்பத்தினர் சம பங்கிட்டுக் கொள்வார்கள். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இன்னொரு நகரத்தார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போது அவங்க வீட்டு படைப்பு பற்றி சொன்னாங்க. நான் அசந்தே போனேன்.
அதாவது அவங்க சாமி வீட்டில் உள்ள பேழையின் உள்ள ஒரு நோட்டு வச்சுருப்பாங்களாம். அதில் முன்னோர்களின் பெயர்கள், ஐயா, அப்பத்தா, பாட்டையா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி, அப்படி அவங்க அப்புறம் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க உபயோகப்படுத்திய மாதிரி வாங்கணும், எத்தனை இலை போட்டு படைக்கணும், கடைசியாக யார் படைச்சிருக்காங்க, கூப்பிட வேண்டிய சீட்டை, இதெல்லாம் வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுருந்துறாங்களாம். அதை அவங்க சொன்னாங்க. எல்லா முறைகளையும் அதில் எழுதி வைத்திருக்கிறார்களாம். அந்த மாதிரி எல்லோர் வீட்டிலும் ஒரு நோட்டு போட்டு இந்த குறிப்புகளை எழுதி வைத்து விட்டால் இனி வருங்கால சந்ததியினர்கள் தெரிந்து கொண்டு நெறிமுறையுடன் வாழ்ந்தால் நம் சமூக ஒற்றுமை பாதுகாக்கப்படும். இன்றைய இளைஞர்களுக்கும் புரிந்து கொள்வார்கள். அவர்களும் இந்த படைப்பை தொடர்ந்து படைப்பு நடத்தி வழிபடுவார்கள். நன்றி, வணக்கம்.